தமிழ் தெலுங்கு ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகை தான் சமந்தா அவர்கள். தசை அலர்ஜி நோயினால் பாதிக்கப்பட்ட இவங்க முறையான சிகிச்சைக்கு பிறகு குணமாகி இப்போ மறுபடியும் படங்கள்ல எல்லாம் நடிச்சிட்டு வராங்க. திரைப்படங்கள் மட்டும் இல்லை, வெப்சீரிஸ்லையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே இவங்க நடித்த ஃபேமிலி மேன் 2 வெப் சீரிஸ் பெரிய அளவு ஒரு வரவேற்பை பெற்றது. அதை தொடர்ந்து சிட்டால் அப்படின்ற வெப் சீரிஸ்லையும் இவங்க நடித்து முடிச்சிருக்காங்க. இப்போது தும்பத் அப்படின்ற இன்னொரு வெப் சீரிஸ்லையும் நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாக இருக்காங்களாம். இதில் ஆதித்யா ராய் கபூர், வாமிகா கவ்வியெல்லாம் நடிக்கிறாங்க. இதனுடைய படப்பிடிப்பில் இணைந்திருக்கிற சமந்தா அவர்கள் வலைதளத்தில் என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, கொஞ்சம் இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்குது, கனவு காண்பதை நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2003வது வருஷம் வெளிவந்த தி பைரட் ஆஃப் the Caribbean திரைப்படத்தின் மூலமாக உலகம் முழுவதும் பிரபலமான ஒரு நடிகர் தான் ஜானி டெப். ஆனாலும் இவர் பேரை சொன்னாலுமே கூட டக்குன்னு அந்த ஜாக் ஸ்பாரோ அப்படின்ற கதாபாத்திரம் தான் எல்லாருடைய மனசுக்கும் வரும். 2015வது வருஷம் ஆம்பியர் ஹெட் அப்படின்றவங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2017 இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்தானது. சமீபத்தில் கூட இவருடைய இயக்கத்தில் திரைப்படம் ஒன்று வெளியானது. இந்த நிலையில் ஜானி டெப்க்கு இத்தாலியில் அடுத்த மாதம் நடக்கவிருக்கிற ரோம் சர்வதேச திரைப்பட விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஸ்மார்ட் திரை சார்பாக அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். நடிகர் கமலஹாசன், நடிகர் விஜய், நடிகர் அஜித், நடிகர் சூர்யான்னு நிறைய முன்னணி நடிகர்களோடு நடித்த நடிகை தான் சிம்ரன் அவர்கள். திருமணத்துக்கு அப்புறம் சினிமாவிலிருந்து கொஞ்சம் விலகி இருந்தவங்க இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. சமீப காலமாக இவங்களை பற்றி பரவிட்டுருக்கிற வதந்திகளுக்கு ரிப்ளை பண்ணுற விதமாக சமூக வலைதளத்தில் ஒரு பதிவிட்டிருக்காங்க. உணர்வு மற்றும் மனரீதியாக ஒருத்தவங்களை பாதிக்க செய்கிற வகையில் பேசுகிறத பார்க்குறப்ப வருத்தமாக இருக்குது. இதுவரை நான் எந்த வதந்திக்கும் பதிலளிக்காமல் இருந்தேன். ஆனால் இப்போ என்னை பற்றி வர்ற வதந்திக்கு பதிலளிக்கணும். இதுவரை எந்த பெரிய ஹீரோக்களோடவும் சேர்ந்து நடிக்கணும்னு நான் ஆசைப்பட்டதில்லை. வாய்ப்பு வரும்போது நடிச்சிருக்கேன். என்னோட இலக்குகள் வேறுபட்டது. என்னோட பேரை வேறு ஒருத்தரோட வச்சு பேசும் பொழுது அமைதியாக இருந்தேன். ஆனால் சுயமரியாதை முக்கியம். நிறுத்துன்றது ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை. அதை இப்போ பயன்படுத்துறது சரியாக இருக்கும். இது மாதிரியான வதந்தியை பரப்புறதை நிறுத்துங்க. என்னை பற்றி பொய்யான வதந்தி பரப்புறவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாடகி சுசித்ரா அவர்கள் நடிகை ரீமா கலிங்கல் போதை விருந்து வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு அந்த நடிகையும் மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. சுசித்ரா சொன்ன மாதிரி எதுவும் நடக்கலை, சுசித்ரா மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு நோட்டீஸ் அனுப்புனதோட சிறப்பு விசாரணை குழுவிலையும் புகார் அளித்திருந்தாங்க நடிகை ரீமா கலிங்கல். இந்த நிலையில் தன் மீது பொய்யான குற்றச்சாட்டை சுமத்திய சுசித்ரா மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கொச்சின் போலீஸ்க்கு ஆன்லைன் மூலமாக ரீமா கலிங்கல் புகார் மனு அனுப்பியிருந்தாங்க. இந்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்கணும்னு எர்ணாகுளம் போலீஸ் உதவி கமிஷனருக்கு உத்தரவும் போயிருக்கு. இதையடுத்து பாடகி சுசித்ரா கிட்ட விசாரணை நடத்துறதுக்கு காவல்துறையினர் முடிவு செய்திருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு.
தமிழ் தெலுங்குலாம் ஒரு முன்னணி கதாநாயகியாக இருக்கிறவங்க தான் நடிகை தமன்னா அவர்கள். இப்போ அவங்க ஹிந்தி திரைப்படங்கள்லையும் நடிச்சிட்ருக்காங்க. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் இவங்க கிட்ட திருமணம் சம்மந்தமான கேள்வி கேட்டப்ப கொஞ்சம் டென்ஷன் ஆகி ஒரு வார்னிங்கோட ரிப்ளையும் கொடுத்தாங்க. இதுக்கிடையில் குழந்தைகளை பற்றி இவங்க சொன்ன ஒப்பீனியனை பார்த்து நிறைய பேர் ஷாக் ஆகியிருக்காங்க. அப்படி இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். சமீபத்தில் இவங்க கொடுத்த ஒரு பேட்டியில், எனக்கு குழந்தைங்கள்னாலே பயம், தாயாகிறதுக்கும் பயப்படுறேன். தாய்மார்கள் அவங்களுடைய குழந்தைகளுக்காக முழுமையாக அவங்கள அர்ப்பணிச்சிடுறாங்க. நான் என்னுடைய குழந்தைகளுக்காக அது மாதிரி அன்போ பாதுகாப்போ கவனமோ எடுத்துக்க மாட்டேன். என்னோட பெற்றோர்கள் எனக்கு அளவு கடந்த அன்பை கொடுத்துருக்காங்க. அவங்கள மாதிரி என்னால் செய்ய முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குமோன்றதை கற்பனை செய்யவே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே சினிமா சம்பந்தமான விஷயங்களில் மக்களுக்கு கவனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதில் நட்சத்திர தம்பதிகளோ இல்லை சினிமாவில் பாப்புலராக இருக்கிற ஒருத்தவங்க அவங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சால் அது ஒரு பேசுபடும் பொருளாகவே மாறும். இந்த நிலையில் விவாகரத்து அப்படின்ற விஷயம் சமீபமாக திரையுலகத்தில் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. விவாகரத்து பெருகி வர்ற நிலையில் நடிகை குஷ்பு அவர்கள் மனைவியை பிரியிறவன் மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக அவங்க என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, தன்னுடைய குடும்பத்தை போற்றி மதிக்கிறவன் தான் உண்மையான மனுஷன். குடும்பத்தை நேசிக்கிறவனுக்கு தனிப்பட்ட தேவைகள் இரண்டாம் பட்சம்தான். திருமணன்றது வாழ்க்கையின் முக்கியமான அங்கம். அதில் மேடுபள்ளங்கள் இருக்கும், தவறுகளும் நடக்கும். இதுக்காக குடும்பத்தை பிரியறதுக்காக உரிமை எடுத்துக்க முடியாது. காலப்போக்கில் கணவன் மனைவிக்கு இடையில அன்பு குறையலாம், ஆனால் ரெண்டு பேருக்கும் இடையில மரியாதை குறையக்கூடாது. குழந்தைங்களை அன்போட பார்த்துக்கிட்டு மனைவியை மதிக்கிறவன் தான் உண்மையான மனிதன். மனைவியை விட்டு செல்பவன் சிறந்த மனுஷனே இல்லை. இவங்க பிரிவினால குழந்தைகள் பாதிக்கப்படும்ன்றது புரியாத சுயநலவாதிகள், மனிதநேயம் இல்லாதவங்க, சரியான புரிதல் இல்லாதவர்கள். வாழ்க்கை அழகான சுழற்சி சக்கரம். சுயநலத்துக்காக நீங்கள் செய்கிற காரியம் உங்களையே தாக்கும். அதை நீங்கள் உணரும் பொழுது காலம் கடந்திருக்கும். இதான் உண்மை. உங்கள் குழந்தைக்கு தாயா இருக்கும் மனைவியை மதிக்கிறது அடிப்படை குணம். இதை புரிஞ்சுக்காதவங்க குறைந்தபட்ச மரியாதையையும் பெற முடியாது. நேசிக்கிற மனைவியை அவமதிக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிடும். வாழ்க்கையில முன்னேற நினைக்கிறவங்க முதல்ல தன்னுடைய குடும்பத்தை முன்னேற்ற நினைப்பான். எல்லா நாட்களும் மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய உலகமாக இருக்கிற குடும்பத்தையும் நண்பர்களையும் மதிக்கிறது நல்லது. அன்பும் மரியாதையும் இருந்தாதான் உறவை பேண முடியும். மரியாதையை வீட்டில இருந்து தொடங்கணும். இதை உணராதவங்க அன்பினுடைய பாதையிலிருந்து விலகி போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.